இளைஞர்கள் புடைசூழ ஆலங்குளத்தில் ராக்கெட் ராஜா மாஸ் என்ட்ரி. கிரேன் மூலம் பெருந்தலைவர் காமராஜருக்கு பிரம்மாண்ட மாலை அணிவித்து மரியாதை.
காமராஜர் ஐயா, காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர்.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா ஆலங்குளத்தில் களை கட்டியது. ராக்கெட் ராஜா வருகைக்காக பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் உற்சாகத்துடன் காத்திருந்தனர். இளைஞர்கள் புடைசூழ ராக்கெட் ராஜா காரில் வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்தார். இதனால் இளைஞர்கள் உற்சாகமடைந்தனர். பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு கிரேன் மூலம் மிகப்பெரிய மாலையை ராக்கெட் ராஜா அணிவித்து மரியாதை செலுத்தினார். இளைஞர்கள் உற்சாகத்தில் கொடியசைத்து ஆட்டம் போட்டனர். ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா வரலாறு காணாத நிகழ்வாக அமைந்திருந்தது.